விஜய்னாலே முன்னாடியெல்லாம் என் தம்பி வரட்டும் அரசியல் பண்ணிட்டோம்னாரு. ஆனா இப்போ வந்து திமுக விட அதிகமா வந்து ம், விஜய் எதிர்க்கிறாரு சீமான்.
ஒரு சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியாக தெளிவில்லாத நிலைப்பாடு இல்லாத ஆளுங்க. அது அவரோட கடந்த கால பேட்டியில் நீங்கள் பார்க்கலாம் பார்த்தாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, அவர் ஒரு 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 நிலையில் ஒரு விதமாக பேசுவார், அடுத்த நிலையில் வேற மாதிரி பேசுவார். அதோட அவரோட முடிவு அதுதான். அதனால் அவர் வந்து அரசியலுக்காக மாறி மாறி பேசக்கூடிய ஆள் தான். அதனால் பேசுகிறாரு. அதை பற்றி நம்ம இவ்வளோக்கு மேலே கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய அவர் கேரக்டரே அப்படி தான்.
ஆனா இந்த விட வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க இல்லைன்னா, அதை வந்து சீமான் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, இ- இது போக வேண்டிய உயிர் தான், ஏன்னா இது வந்து சினிமா வந்து ஒரு தத்துவம் இல்லாத கூட்டம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிருக்காரு.
அது பெரிய தப்பு. அந்த கருத்து பெரிய தப்பு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ஆள் தப்பு பண்ணுறாங்கனால போக வேண்டிய உயிருங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு பே சொல்ல போனாக்கி மக்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை மிக்க ரொம்ப பிரமாண்டமான பேசக்கூடிய ஒரு தலைவர். அவர் ஒரு இந்த ஒரு கருத்தை சொல்கிறாருன்னா உண்மையிலேயே மட்டமான கருத்து. இது நூறு பர்சன்ட் எல்லா மக்கள், அவர் மட்டும் கிடையாது, நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே எதிர்க்க தான் செய்யணும். நூறு பர்சன்ட் தவறான கருத்து தான்.
அது தெரில ஜி, நான் பார்க்கல. அது அது சொல்லியிருந்தா தப்பு தான். அது ஒன்றும் அதெல்லாம் தப்பு தான்.
ரசிகர் கூட்டம் ரசிகர்.
இல்லை, ரசிகர் அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நானும் அப்படி தான் இருப்பேன். அது அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா எந்த இதில் சொன்னான்னு தெரியல, அப்படி சொல்லியிருந்தா தப்பு தான். ரசிகர்னா பார்க்க தான் போவாங்க. நானும் வந்தால் பார்க்க தான் போவேன். ஆனால் அப்படி கஷ்டப்பட்டுலாம் போய் பார்க்க மாட்டேன். வந்தால் நம்ம பார்க்க தான் போவோம். அது எல்லாருமே இருக்கும். இப்போ நான் ஒரு ஃபேனாக, அவங்களாம் டைஹார்ட் ஃபேனாக இருப்பாங்க. அவங்க பார்க்கணுன்ட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் இப்போ நான் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோலாம் போய் படம் பார்க்க மாட்டேன். ஒரு ரெண்டாவது நாள் போகலாம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறாள். அது பார்க்க தான் வருவாங்க. அப்படி தான் இருக்கும். நம்ம அது எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம அவங்களெல்லாம் அவர் எப்படி சொன்னாருன்னு தெரியல, சொல்லியிருந்தா அது நம்ம ஏற்றுக்க முடியாது. அது.
ஆனா இப்ப இந்த விஷயங்கள் எப்படி நான் பாக்குறீங்க? சி- அண்ணன் சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அவர் எங்கே மாற்றி பேசுகிறார்? கரெக்டாக தான். கூட்டணி இல்லை, கூட்டணியில் தான் பேசுகிறார். எங்கே மாற்றி மாற்றி பேசுகிறார்?
ஆஹ் கூட்டணி இல்லைன்னு
நான் யார் கூட கூட்டணி வரலன்னு தான் சொல்கிறேன். இன்ன வரைக்கும் கூட்டணி வரலன்னு தான் சொல்கிறேன்.
இது அந்த கருத்து ஓகே. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை இதெல்லாம் வந்து ரசிக மனப்பான்மையோட போன கூட்டம் தான், இதெல்லாம் செத்து போக வேண்டியது
ஆமாம், இது மக்களோட தப்பு தான். ஒரு சினிமா நடிகர் போகிறான்னா நம்ம போகிறது நம்ம மேலே தப்பு தான். ஒரு இடம் கூட்டமாக இருக்கும்.
இல்ல. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க அண்ணன் சீமானோட கருத்தை? இந்த நாற்பத்தோரு பேர் அது வந்து
அவர் கருத்தை சொல்ல நான் விரும்பலை. அவர் கருத்து என்ன, ஆள் ஆளுக்கு ஒரு கருத்தாக இருக்கலாம்.
ஆஹ் இல்ல அண்ணன் சீமான் வந்து அந்த நாற்பத்தி பொது இல்ல பொதுமக்கள் தப்பு தான்.
இது பொதுமக்களோட தப்பு தான். ஒரு இடத்துல ஒரு நடிகர் வரான்னா அது எல்லோரும் எம்ஜிஆர் போனால் கூட்டம் வரத்தான் செய்யும், ஏன் விஜய் போனால் கூட்டம் வரத்தான் செய்யும், அஜித் போனால் கூட்டம் வரத்தான் செய்யும், தனுசு போனால் கூட்டம்.
இது அண்ணன் மாதிரி ஒரு பெரிய தலைவர் நாற்பத்தோரு பேர் அதெல்லாம் சாக வேண்டிய ஆளுக தான் சொல்றதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
புரியல.
இல்ல
சாக வேண்டிய பச்சை பிள்ளைங்களாம் என்ன பாவம் பண்ணாங்க?
இல்ல அப்படி அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு கடந்த சேலம் மீட்டிங்ல.
நான் தான் சொல்கிறேன், அவருடைய கருத்து அதாக இருக்கலாம்.
சரி, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னென்ன நான் கருத்தை பார்க்குறத விட போனது பொதுமக்களோட தப்பு தான். ஒரு இடம் கூட்டமாக இருக்குது, இந்த இடத்த பள்ளம் முட்டிருன்னு தெரிஞ்சால் குனிஞ்சு தான் போகணும்.
பொதுமக்கள் ம்.
ஒரு நடிகர் இன்றைக்கெல்லாம் அடுத்த ட்ரிப் பார்க்கலாம். எப்படியும் அரசியல்வாதினா ரோட்டுக்கு வரதான் போகிறான். இன்றைக்கெல்லாம் இன்னொரு நாள் வர போகிறான். பிரச்சாரத்துக்கு வரோம், அப்போ பார்த்துக்கலாம். இன்றைக்கி பாதி பேர் பாடுது, அடுத்து பாதி பேர் வரும். வீட்டுக்குள்ளேருந்து யாரும் ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது. ரோட்டுக்கு வந்து தான் ஆகணும். தெரு தெருவாக போனால் தான் ஓட்டு போடுவாங்க.
இல்லைங்களா? அன்றைக்கே பார்த்து தான் ஆகணுமா? அடுத்த தொகுதியில் பார்க்கலாம், அடுத்த அடுத்த வட்டம் பார்க்கலாம், அடுத்த வாரம் மீட்டிங்கில் பார்க்கலாம்.
ரொம்ப அரசியல்ல ரொம்ப தெளிவான ஆளு. குறிப்பா வந்து திமுகக்கு எதிராக இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஒரு ஆளு. இப்போ விஜய் இந்த விஷயத்த பண்ணிட்டாருன்னு இப்படி சீமான் எதிர்க்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
தப்பு தானே, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியல் கட்சி தொடங்கி ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது எதாச்சும் நடந்ததா திட்டமிட்டா நடந்ததாங்கிறது கடவுள் தான் செய்யும்.
சிபிஐ விசாரணை
அது நடந்துகிட்ருக்கு, அது கிளைமேக்ஸ், அது தெரியுதா தெரியாமலே போகுதாங்கிறது கடவுள் தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு உயிர் ஆக்சுவலாக அது ஒரு ஒரு சினிமாங்கிற ஒரு மோகத்தை மட்டும் வச்சுட்டு நாற்பத்தோரு பேர் இவ்வளோ ஒரு கூட்டத்தை போகிறது தப்பு தான். தப்பு பண்ணியிருக்காங்கங்கிறதுக்காக உயிர் போகணுங்கிறது தவறான விஷயம் இல்லை. இன்றைக்கி
இவ்வளவு பெரிய ஒரு பெரிய கட்சி தலைவர் சொல்றது எப்படின்னா பாக்குறீங்க?
நூறு பர்சன்ட் தப்பு தாங்க. ஹண்ட்ரட் ப எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே கிடையாது. நூறு பர்சன்ட் தப்பு தான். அதில் எந்த சொல்லப்போனாக்கி இந்த இந்த ஒரு இந்த ஒரு கருத்து சீமான் மேலே வச்சிருக்க மரியாதை வந்து நூறு பர்சன்ட் குறை தான் செய்யும். அதில் எந்த மாற்றத்தும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறான கருத்து தான்.
உயிர் இறந்து போச்சு இல்லைங்களா? அது வந்து சீமான் வந்து சொல்றாரு, இதெல்லாம் போக வேண்டிய உயிர் தான், விஜய் சும்மா இந்த மாதிரி இந்த ரசிகர் மனப்பான்மை
ப்ரோ அவரை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க ப்ரோ. அவர் ஒரு ஆளே இல்லை ப்ரோ. அவருக்கெல்லாம் அவரை பற்றிலாம் கேட்காதீங்க ப்ரோ. Sorry bro.
வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஒரே நிமிஷம்.
வந்தால் நல்லா தான் இருக்கும். எதிர்காலம் மாறும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் வர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக.
முதல்வராக வந்தா நல்லா இருக்குமா? விஜய், சீமான், எடப்பாடி
மு க ஸ்டாலின் தான், மு க ஸ்டாலின் தான்.
அப்படி சொன்னா என்னம்மா காரணம்?
இல்லை, அவங்க ஆல்ரெடியாக பரம்பரையாக இருந்துட்டு வராங்க.
சரி,
நாட்டினோட நல்லபடியாக செய்வாங்க. அவங்க அப்பாவை பின்பற்றியே நடக்கிறாரா, நல்லபடியாக செய்வார்.
நல்லபடியாக செய்வாங்கன்னு. இது பல அதை அப்படி விட்டுருமா.
ம்
சரி, எப்படி பாக்குறீங்க? விஜய் எல்லாம் வந்திருக்காங்க. விஜய்க்கு
அவங்களுக்கெல்லாம் அனுபவம் பத்தாது. இவங்க ஆல்ரெடியாக இருந்திருக்கவங்க, எல்லாமே தெரியும்.
அதேமா இந்த பொங்கல் பரிசு எவ்வளவு அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்கம்மா? இந்த பொங்கல் பரிசு வந்து அமௌண்ட் வந்து எலெக்ஷனை பாதிக்க, அதாவது எலெக்ஷன் இந்த காசு வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் இல்லை, மனிதாபிமானம் கரெக்டாக போடுவாங்க, அவ்வளோதான்.
சரி சரி, எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அமௌண்ட்டு எதிர்பார்த்து நம்ம போடலையே. நாட்டில் நல்லது நடக்கிறதா தான் நம்ம போடணும்.
சரி, இந்த வட்டம் ஒருவேளை அமௌண்ட் கொடுக்காட்டினாலும் பரவாயில்லையாம்மா?
அம் அமௌண்ட்டு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் மு க ஸ்டாலின் தான்.
நன்றி.
ஓகே.
யாருக்கும் வராத துணிவு. இன்னொன்று புதுசாக மாற்றங்களை உண்டு பண்ணணும்னு நிறையா பேர் நினைக்கிறாங்க. மற்றபடி எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு ஸ்லோவாக சில பேர் நினைக்கிறாங்க. ஓகே தான். இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியிலேருந்து வரமாட்டேங்கிறாங்க வரமாட்டேங்கிறாங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு. ஆனால் வந்தால் நிறையா சில பிரச்சனைகள் இருக்குது.
ஆ
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு. ஜீரோலேருந்து தானே மற்ற எண்கள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு இருக்கும்போது இது வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க முடியாது. ஆனால் எடுத்த உடனே வந்து முதலமைச்சர் ஆகுன்றது வந்து முடிஞ்சால் சந்தோஷம், ஆனால் முடியாத கஷ்டம்தான் இது. ஆனால்
இப்போ வந்து அந்த கரூர் பிரச்சனையில் வந்து சிபிஐ விசாரணைக்கு இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து எடுத்துட்டாங்கன்னா இவர் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிருக்காரு, எப்படி பாக்குறீங்கண்ணா?
ஆ இதை வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ண முடியும். அரசாங்கமும் பொதுமக்களும் தான் முடியும். மற்றபடி பத்திரிக்கை துறையும் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு உண்டானதை சொல்கிறாங்க. இவங்க சார்பு பண்ணுற பண்ண இவங்க சொல்கிறாங்க. எனக்கு குறிப்பாக வந்து மணி அவரோட பத்திரிகையோட பேட்டி நல்லா இருக்குது. அவர் வந்து எந்த வித ஒரு சார்பும் இல்லாமல் பேசுகிறாரு. தப்பு எது சரி எதுன்னு ஒரு சிலது பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே தான்.
ஒரு அதை அப்படியே ஆஃப் பண்ணுறேன், இல்லை போட முடியாது.
யங்ஸ்டர் வந்து எல்லாத்தையும் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து யாரையும் வந்து ஏமாற்றவும் முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து பின்னாடி சொல்லி நான் இல்லைன்னு இப்போ சொல்ல முடியாது. இப்போ மறுபடியும் அதை எல்லாத்தையுமே வந்து வெளியில் கொண்டு வர்றாங்க. இப்போ நான் இல்லைன்னு சொல்லிட்டு அதை நாளைக்கு வீடியோவில் வருது தான். அது தோண்டியாவது எடுத்துடுறாங்க. அது அதனால் வந்து அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு தப்பு செய்யாமல் யார் இருந்தாலும் எல்லா அரசியல்வாதிக்கும் அது நல்லது. அதே மாதிரி அவசரப்பட்டு வாக்குறுதிகளும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு அது முடியாமல் போகலாம். அதாவது இன்றைக்கி வந்து இவர் வந்து கூட்டணியில் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நாளைக்கு வந்து சொல்கிறாங்கல்ல, நிரந்தர நண்பனும் இல்லை, நிர நிரந்தர எதிரியும் இல்லை. அரசியலை பொறுத்த வரையும் முடிஞ்ச அளவுக்கு யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக காட்டிக்கணும். அதாவது காட் நல்லதாக இருந்தத விட முதல் அடித்தட்டு மக்களை வந்து வளர வச்சா ஆல்ரெடி குற்றங்களும் குறையும்.
நன்றிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி யாரு சிஎம் வந்தா நல்லா இருக்கும்?
டிஎம்கே தான் வருவாங்க, ஸ்டாலின் தான் வருவார். ஆ எனக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, அதனால கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
அப்படி சொல்ற என்ன காரணம்? சரி, எப்படி பாக்குறீங்க? இப்போ அதுக்கு போட்டியா வந்து விஜய் வந்திருக்காரு, சீமான் வந்திருக்காரு.
யார் வேணால் வரலாம், ஸ்டாலின் தவிர யாரும் வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இருக்கிறாங்க. ஒரு ஆட்சின்னு பார்த்தாலே ஒன்று ஏடிஎம்கே டிஎம்கே அந்த காலத்துலேருந்து. ஸோ இப்போ ஏடிஎம்கே இல்லை, ஒழுங்காக இல்லை, டிஎம்கே தான் இருக்காங்க. ஸோ டிஎம்கே தான் வரணும், வருவாங்க.
தான் வரணும் சொல்லு.
சரி, உன் பேர் என்ன பேரு?
விதமாக வரணும். பிரணவ். பிரணவ்.
பிரணவா?
ஆ.
Okay, thank you sir.
Thanks.